ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலை ரொம்ப சூப்பராக நல்ல மொறு மொறுன்னு chicken samosa எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் இஃப்தார் டைமில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனது நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ், ஒரு சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வெங்காயம் நல்லா வசங்கணும்னு இல்லை, ஓரளவு ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வசங்கினாலே போதும். நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் கண்ணாடி பதம் வந்துட்டு இந்த இந்த அளவு வசங்கி இருந்தாலே போதும். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கேப்சிகம் சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகமில் ஒரு பாதி எடுத்து அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தக்காளி சேர்த்துடலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு அரை டேபிள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு நல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்து லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. தண்ணி ஓவராக சேர்க்காதீங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவே கரெக்டாக இருக்கும். அப்போ தான் மசாலா எல்லா இடமும் ஒன்றா சேர்ந்து வரும். இப்போ இதில் சிக்கன் சேர்த்துடலாம். நான் ஒரு முந்நூறு கிராம் சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். மஞ்சளும் உப்பும் சேர்த்து வேக வச்சு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
நம்ம சிக்கனை வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துக்கிட்டோம். அதனால வெங்காயத்தில் உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மசாலா சிக்கனில் எல்லா இடம் படம் மாதிரி நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட் இதில் மல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஸ்டஃபிங். இப்போ நம்ம சமோசா செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி கடையில் ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய சமோசா ஷீட்டில் தான் நான் இன்றைக்கி சமோசா செய்ய போகிறேன். நீங்கள் ஃபோல்டு பண்ணும்போது இதே மாதிரி பண்ணுங்கள். பாருங்கள், நான் எவ்வளோ ஸ்லோவாக காட்டி தரேன். இதே மாதிரி ஃபோல்டு பண்ணி அதில் ஸ்டஃபிங்கை வச்சுருங்க. இஃப்தாருக்கு கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், ஸ்டஃபிங் எல்லாம் வச்சு இதே மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்துருங்க. மைதா மாவு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் லைட்டாக ஒரு சைடில் மைதா மாவு பேஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது பீயாமல் வரும். அதனால நம்ம மைதா மாவு பேஸ்ட்டு அப்ளை பண்ணியிருக்கோம். சேர்த்துட்டு லைட்டாக இப்படி பண்ணி விட்டால் போதும். பாருங்கள், சமோசா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த முக்கோண ஷேப்பு சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா சமோசா சீட்லேயும் நம்ம சமோசா ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு. நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது மைதா பேஸ்ட்டை அப்ளை பண்ணிடலாம். பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி நீங்கள் ஒட்டி விட்டாலே போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், சமோசா எவ்வளோ ரெடி ஆயிடுச்சு. எல்லா சமோசாவையும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இனி நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயிலை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு சமோசாவாக இதில் சேர்த்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் ஃப்ரை பண்ணிவிட்டு மீதியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கீழே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் மாற்றி மாற்றி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. நல்ல கிறிஸ்பியான சமோசா வீட்டிலே சூப்பராக நம்ம சுலபமாக செஞ்சிடலாம். பாருங்கள், அவ்வளோதான், நம்ம நம்மளோட சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ எல்லா சமோசாவையும் நம்ம எடுத்துடலாம். இனி மீதி இருக்க சமோசாவையும் இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான சமோசா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியான சமோசா. இப்போ நான் இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். நம்மளோட ஸ்டஃபிங் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஜூஸியாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.